எந்த திசையில் விளக்கு ஏற்றினால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். மேற்கு நோக்கி விளக்கு ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு நோக்கி ஏற்றினால் திருமணத்தடை நீங்கும். தெற்கு நோக்கி ஏற்றினால் தீமை வரும். அதனால் தெற்கு நோக்கி விளக்கை ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும். ஒரு முகம் கொண்ட விளக்கு நம் விருப்பங்கள் நிறைவேறும். இரண்டு முகம் கொண்ட விளக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மூன்று முகம் கொண்ட விளக்கு குழந்தை பாக்கியம் தரும். நான்கு முகம் கொண்ட விளக்கு வறுமை நீங்கி செல்வத்தை தரும். ஐந்து முகம் கொண்ட விளக்கு எல்லா நன்மைகளையும் தரும். எந்த எண்ணெயில் விளக்கேற்றினால் என்ன பலன் என்பதை நாம் பார்ப்போம். நெய்யில் விளக்கேற்றினால் சந்தோஷம் கிடைக்கும். எள்ளெண்ணெயில் விளக்கேற்றினால் எல்லா தீய சக்திகளும் நம்மை விட்டு விலகிவிடும். விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் புகழ் கிடைக்கும். நெய், வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய் மூன்றையும் கலந்து ஏற்றினால் செல்வம் பெருகும். நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து விளக்கேற்றி அம்மனை வழிபட்டால் அன்னையின் அருள் கிடைக்கும். விளக்கினை வாயால் அல்லது கையாலோ அணைக்கக்கூடாது. பூவால் அல்லது தூண்டு குச்சியால் அதனை குளிர்விக்கலாம். விளக்கின் திரி நம் அகங்காரத்தை குறிக்கிறது. விளக்கின் எண்ணெய் நம் பிறவி இயல்பை குறிக்கிறது. விளக்கின் சுடர் நம் உள்ளார்ந்த நடத்தையை குறிக்கிறது. வேதங்கள் கூறுவது என்னவென்றால், விளக்கின் சுடர் போல் நம் அகங்காரத்தை எரித்து தள்ள வேண்டும். விளக்கு ஏற்றுவது என்பது நம் வீட்டின் நேர்மறை சக்திகளை வரவழைத்து எதிர்மறை சக்திகளை விரட்டும்.